வணக்கம். நடிகர் Vijay க்கு சுட சுட பதிலடி கொடுத்த முதலமைச்சர் stalin. பதில் பேச முடியாமல் திணறி போன Vijay. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் Vijay அவர்கள் தற்போது வாரந்தோறும் சனிக்கிழமையன்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக கட்சி தொடங்கியதிலிருந்தே நடிகர் Vijay அவர்கள் திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். இருப்பினும் இதையெல்லாம் பொருட்படுத்திக் கொள்ளாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெரிய அளவில் Vijay க்கு எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் இருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து நடிகர் Vijay திமுக அரசையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் நடிகர் Vijay சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது நாகையில் பேசிய நடிகரும் தவெக தலைவருமான Vijay அவர்கள் அண்மையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வெளிநாட்டு பயணத்தை சுட்டிக்காட்டி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு வரும்போதெல்லாம் இத்தனை கோடி முதலீடு என்று சொல்லும் முதலமைச்சர் அவர்கள் உண்மையிலேயே வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கச் சென்றாரா அல்லது வெளிநாட்டில் முதலீடு செய்ய சென்றாரா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் முதலீடா இல்லை உங்கள் குடும்பத்தின் முதலீடா இல்லை உங்கள் குடும்பத்தின் முதலீடு வெளிநாட்டுக்கு போகிறதா என்றும் Vijay கேள்வி எழுப்பினார். இப்படிப்பட்ட நிலையில் Vijay குற்றச்சாட்டு வைத்த சில நிமிடங்களிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது லண்டனில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைத்து பேசிய போது தனக்கு மெய்சிலிர்த்ததாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெகிழ்ச்சியுடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் அண்மையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றது குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனம் திறந்து பேசியுள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்தும் அந்த வீடியோவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியுள்ளார். நடிகர் Vijay முதலமைச்சர் mk Stalin அவர்களது வெளிநாட்டு பயணம் குறித்து பல்வேறு கேள்விகளை கேட்ட நிலையில் அடுத்த சில நிமிடங்களிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோ அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நடிகர் Vijay தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்து கடுமையாக விமர்சனம் வைத்த போதும் கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனை பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் நடிகர் Vijay அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வெளிநாட்டு பயணம் குறித்தும் அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில் உடனடியாக சுட சுட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார். அதன்படி இன்றைய தினம் நாகை மாவட்டத்தை தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்திலும் உரையாற்றிய தவெக தலைவர் நடிகர் Vijay அவர்கள் இது குறித்து எதுவும் வாய் திறக்காதது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் வெறும் 3 நிமிடங்கள் மட்டுமே Vijay அவர்கள் உரையாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய உடல்நிலை கூட கருத்தில் கொள்ளாமல் தேர்தல் சமயத்தில் கூட பிரச்சாரத்தை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த சுற்றுப்பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதற்கு பதிலடி கொடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.